வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். இந்த உலகத்தில் விபத்துக்கான தவறுகள் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று நடைபெற்ற ஒரு விபத்து சமூக வலைத்தளம் மற்றும் வாட்ஸ்அப்பில் மிக வேகமாக பரவி வருகிறது. இந்த காணொலியில் ஒரு தனியார் பேருந்து அதனுடைய மெயின் சாலையிலிருந்து பேருந்து நிறுத்தத்திற்காக சர்வீஸ் சாலையில் நுழைய முற்படும் பொழுது அதனுடைய வேகத்தை குறைக்காமல் நுழைந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இங்கே யார் மீது தவறு என்றால், அந்த இடத்தில் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் வரும்பொழுது அந்த வாகனம் மிக மெதுவாக வந்திருக்க வேண்டும். யார் அந்த இடத்தில் இருந்திருந்தாலும் நிச்சயம் விபத்து நிகழ்ந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் அந்த இளைஞரும் பேருந்தை கவனிக்காமல் தன்னுடைய மொபைல் போனை பயன்படுத்தி கொண்டு அதை பார்த்தவாறே நடந்து செல்கிறார். இதில் அவர் மீதும் தவறு இருக்கிறது. இதுபோல நாம் சாலை விதிகளை சரியாக கடைபிடிக்காமல் நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளால் நம்முடைய உயிரே போகும் அளவிற்கு விபத்துகள் நடந்து விடுகின்றன. எதிர்பாராத விதமாக அந்த இளைஞர் உயிர் பிழைத்திருந்தாலும் பல நேரங்களில் இது போன்ற விபத்துகளால் உயிரிழக்க நேரிடுகிறது. ஓர் உயிர் என்பது அவ்வளவு சாதாரணமாகி போய்விட்டதா என்ன? தனியார் பேருந்துகளின் அவசரத்திற்காக ஒரு உயிரை இழக்க வேண்டிய அவசியம்தான் என்ன? இனிமேலும் இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த காணொலியை நாம் இங்கே பகிர்ந்திருக்கிறோம். சாலை விதிகளை சரியாக கடைபிடித்து இது போன்ற விபத்துகளில் இருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அதே போல தனியார் பேருந்துகளும் எங்கே மெதுவாக செல்ல வேண்டுமோ அந்த இடங்களில் சரியான சாலை விதிகளை கடைபிடித்து விபத்துகளை முடிந்த அளவு தவிருங்கள். இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த விழிப்புணர்வு வீடியோவை அதிக அளவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.